வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற ஒரு சில உறவுகள் உங்களை மதிக்கவே இல்லைங்க அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்களை மதிக்காத போனவங்க கூட உங்களை மதிச்சு வந்து பேசுவாங்க. உங்களுடைய பேச்சுக்கே இங்க மறு பேச்சு இருக்காதுங்க. அப்படி ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. முதல் விஷயம், அடுத்தவங்க நம்மள மதிக்கணும் அப்படின்னா அதுக்கு நாம எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னடக்கத்தோட இருக்கணுங்க. அடுத்தவங்க கிட்ட நம்ம பேசும்போது நம்ம எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் மரியாதையா தன்னடக்கத்தோட பேசுறது நல்லதுங்க. எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நாம பேசும்போது அடுத்தவங்க அதை சுத்தமா விரும்ப மாட்டாங்க, நம்மள மதிக்காத போய்கிட்டே இருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு தம்பட்டம் அடிக்காம கொஞ்சம் அடக்கத்தோட நீங்க பேசுறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடுங்க. அதுவும் இல்லாம எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நீங்க தம்பட்டம் அடிக்கும் பொழுது தலைக்கணம் புடிச்சவன் அப்படின்னு உங்களுக்குன்னு ஒரு பட்டத்தை சூட்டிடுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் அடக்கத்தோட பேசுறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறதுங்க. அடுத்தவங்க சொல்றத முதல்ல நம்ம காது கொடுத்து கேட்கணும். சோ காது கொடுத்து கேட்டாதான் நாம என்ன பேச முடியும் அப்படிங்கறதே நம்மளால அனலைஸ் பண்ண முடியும். சோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க சொல்றத காது கொடுத்து கேளுங்க. இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறதுக்கு பழகிக்கோங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. அதுல முக்கியமா நம்ம கவனமா இருக்கணுங்க. நாம எந்த இடத்துல இருக்கிறோம், யாருக்கிட்ட பேசுறோம், எப்படி பேசுறோம் அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் நீங்க முன்னாலேயே யோசிச்சு அதுக்கப்புறமா பேசுங்க. கண்டிப்பா உங்களுடைய மதிப்பு உயரும். மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரத்தின சுருக்கமா பேசக்கூடிய ஒரு விஷயங்க. வள வளா கொல கொலான்னு பேசுறது நிறைய பேருக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. நீங்க என்ன பேசுறீங்களோ அதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொன்னீங்க அப்படின்னாதான் அடுத்தவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கறது கேக்குறதுக்கும் ஆர்வமா இருக்கும். அப்பா ரொம்ப வளவலான்னு இழுக்காம நீங்க ஷார்ட்டா பேசுனீங்க அப்படின்னா அப்பதான் ஓகே இவன் ஏதோ சொல்ல வரான் அப்படின்னு கேட்பாங்க, ஆர்வத்தையும் தூண்டும். அதை விட்டுட்டு வளவலன்னு பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பா யாருமே உங்களை மதிக்க மாட்டாங்க. அதோட பேச ஆரம்பிக்கும் போது அடுத்தவங்களை யோசிக்க வைக்கக்கூடிய விஷயங்கள், ஏதாவது ஒரு கேள்விகள் அந்த மாதிரி நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நீங்க என்ன பேச வரீங்க அப்படிங்கறத நிறைய பேர் காது கொடுத்து கேட்பாங்க. அடுத்த நாலாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப எளிமையா பேசணுங்க. தலைய சுத்தி மூக்க தொடாம நேரடியா விஷயத்துக்கு வந்துருங்க. அதுக்காக வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேச சொல்லல, அதுவும் நிறைய பேருக்கு பிடிக்காதுங்க. நாசுக்கா பேசுங்க. அதே சமயத்துல தீர்மானமா நாம என்ன சொல்ல வந்தோமோ அதை தெளிவா அந்த இடத்துல அந்த விஷயத்த நேரடியா சொல்லிடணும். அதை விட்டுட்டு நீங்க சுத்தி வளைச்சு பேச வந்தீங்க அப்படின்னாவே நீங்க பேச வர்றதுக்கு முன்னாலேயே கேக்குறவங்க எழுந்திருச்சு போயிடுவாங்க. நம்ம பேச்சு ரொம்ப எளிமையாவும் இருக்கணும், அடுத்தவங்களுக்கு புரியுற மாதிரியும் இருக்கணும். ஒரு சிலர்லாம் வளவளன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க, கடைசியில என்ன பேசுறீங்க அப்படிங்கறது எதிரில் யார் கேக்குறாங்களோ அவங்களுக்கு சுத்தமா புரிஞ்சே இருக்காது. அதனால முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாவும் பேசுங்க, எளிமையாவும் பேசுங்க. இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கறத புரியாத மாதிரி என்னைக்குமே பேசாதீங்க. அடுத்த அஞ்சாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பேச்சுல மரியாதை இருக்கணும். முதல்ல நம்ம யாருக்கிட்ட பேசினாலும் சரிங்க, அவங்களுடைய வயசுக்கு மரியாதை கொடுக்க பழகிக்கோங்க. ஒருமையில பேசாதீங்க. நீ வா போ அப்படிங்கிற வார்த்தைய முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிடுங்க. அது சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, நீங்க பேசுற வார்த்தைகளை தான் அவங்க திரும்பி பேசுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பேசக்கூடிய வார்த்தையில மரியாதை இருந்துச்சு, பணிவு இருந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பா எல்லாருமே உங்களை மதிப்பாங்க. அடுத்தது நேர்கொண்ட பார்வையோட பேசுங்க. யார்கிட்ட பேசும்போதும் நீங்க நேரடியா அவங்க கண்ணை பார்த்து பேசும்போது கேக்குறவங்களுக்கு நீங்க ஏதோ உண்மையைத்தான் பேசுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு தெளிவா புரியும். அதே மாதிரி நீங்க அவங்களுடைய முகத்தை பார்த்து பேசும்போது கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட பேசுங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு கான்பிடென்ட்ட கொடுக்கும். ஒருத்தவங்களோட முகத்தை நேரா கண்ணை பார்த்து நீங்க பேசும்போது எதிரில் இருக்கிறவங்களுடைய உணர்வுகளை உங்களால புரிஞ்சுக்க முடியும். அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன பேச வராங்க அப்படிங்கறத, அவங்க உண்மை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களா அப்படிங்கறத நீங்க ஈஸியா கேப்சர் பண்ணிடலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் நிமிர்ந்த நடையோட நேர்கொண்ட பார்வையோட அடுத்தவங்க கிட்ட பேசும்போது கான்பிடண்டா பேசுங்க. இதுவே உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் கூட்டி கொடுக்கும். அடுத்தது பேச்சுல சுவாரஸ்யம் இருக்கணுங்க. நீங்க பேசும்போது எதிரில் இருக்கிறவங்களுக்கு சலிப்பு ஏற்படுத்தாம இருக்கணும். ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வராங்க, அதை வந்து நம்ம தெளிவா கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய விதத்துல உங்களுடைய பேச்சு அமையணுங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் யார் வந்து நம்ம பேச்சை கேட்கறாங்களோ அவங்களுக்கு ஓகே இன்னும் கொஞ்ச நேரம் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தூண்டணுங்க. அதோட நம்மளுடைய பேச்சுல சுவாரஸ்யம் கூடுதலா இருக்கணும். சோ அந்த அளவுக்கு நீங்க ஏதாவது ஒரு கேள்விகள் ஏதாவது பேசும்போது நல்ல உதாரணங்கள் அந்த மாதிரி எல்லாம் சொல்லி பேசுங்க. அடுத்தவங்க இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கறத ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட கேட்கிற அளவுக்கு உங்களுடைய பேச்சு இருக்கணுங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பேச்சை உற்சாகத்தோடையும் அமைதியாவும் ரொம்ப சுவாரஸ்யமாவும் அடுத்தவங்க கிட்ட மரியாதையாவும் நீங்க பேசும்போது உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் 100% கூடும். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த விஷயத்த நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை பல மடங்கு உயரும். நன்றி, வணக்கம்.